வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நான் சில சில வாழ்க்கை முறை மாற்றங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணு மாதத்தில் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும். இதை நான் சொல்லி ஒரு நாலஞ்சு பேருக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால தான் இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோடய வீடியோஸ் எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ லென்த்தியாக இருந்தால் கேட்குறதுக்கே போர் அடிச்சிருன்றதுனால நான் வீடியோஸ் எல்லாமே குட்டி குட்டியாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்ல போகிற முதல் விஷயம், காலையில் எழுந்த உடனே எல்லாருமே தண்ணி தான் குடிக்கணும். தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் தானாகவே வெளியே வந்துடும். தண்ணி குடித்ததுக்கப்புறம் ஆன ஆண்களும் பெண்களும் பத்து பாதாம் இரவு நேரத்தில் தண்ணியில் ஊற வச்சு எடுத்த பத்து பாதாம் தோல் நீக்கிட்டு எம்டி ஸ்டொமக்கில் அந்த பத்து பாதாமாக சாப்பிட்ணும். நீங்கள் இதை த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக சாப்பிட்ணும், கணவர் மனைவி இருவருமே. இது கூடவே வால்நட் சாப்பிட்லாம். வால்நட் ஒரு நாலு வால்நட் எடுத்திங்கனாலே போதும். வால்நட் வந்து மூளைக்கு தே தேவையான நட்ஸ். நம்ம வால்நட் அதிகமாக எடுத்துக்கிறதுனால மூளை வந்து சரியான முறையில் செயல்படும். நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மூளை சொன்ன மாதிரியே மூளையிலேருந்து தான் நமக்கு ஹார்மோன்ஸ் வெளியே வருது. ஸோ மூளை நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது கண்டிப்பாக ஹார்மோன்ஸும் நமக்கு கரெக்டாக செக்ரெட் ஆகி கரெக்டாக அந்த யூட்ரஸை வந்து அடையும். ஸோ நீங்கள் வால்நட் அதிகமாக எடுத்துக்கும் போது மூளைக்கு நல்ல புத்துணர்ச்சியோடு செயல்படும். பாதாம், வால்நட் இது ரெண்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் சொல்ல போகிறது தேங்காய்பால். தேங்காய்பால் உடலுக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் முக்கியமாக பெண்களோட கர்ப்பப்பைக்கு தேங்காய்பால் ரொம்ப முக்கியமானது. தேங்காய் பாலில் இருக்க குளிர்ச்சி தன்மை வந்து கர்ப்பப்பையை நல்லா குளுமை அடைய வச்சு கர்ப்பம் உருவாகினாலும் அதை தாங்கி பிடிக்கிற எண்டோமெட்ரியம் நல்லா வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாத பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேயில் ஆரம்பித்து ஃபிஃப்டீன்த் டே வரைக்கும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தேங்காய் பால் பெண்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா பெண்களோட இனப்பெருக்க உறுப்பில் இருக்க அமிலத்தன்மை கண்டிப்பாக கட்டுப்படும். இந்த அமிலத்தன்மை கட்டுப்படுறதுனால கணவரோட விந்தணு ரொம்பவே சுலபமாக கருமுட்டையை சென்றடையும். இதனால் கர்ப்பமடைதல் ரொம்ப துரிதமாகும். இதுக்காக தான் தேங்காய் பால் எடுத்துக்க சொல்கிறேன். இது கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா பெண்களுக்கு உடம்புல உஷ்ணம் இருக்கும்போது கண்டிப்பாக கரு தங்காது. ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்க பெண்கள் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து ஃபிஃப்டீன்த் டே வரைக்குமாச்சும் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் அதிகமாக வேண்டாம், ஒரு ஆஃப் டம்ளர் குடிச்சிங்கன்னா கூட போதும். இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே வந்து த்ரீ மந்த்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும்.
சரி, அடுத்ததாக நம்ம எடுத்துக்க வேண்டியது பூசணி விதை. பூசணி விதை எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். சாதாரண மளிகை கடையில் கூட நமக்கு பூசணி விதை இப்போ தாராளமாக கிடைக்கும். பூசணி விதை வாங்கிட்டு வந்து சும்மா வறுத்து வ வெறும் வானிலையில் வறுத்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த பூசணி விதையிலேருந்து ஒரு அஞ் ஐந்து விதைகள் ஆறு விதைகள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இதை வந்து கணவன் மனைவி இருவருமே சாப்பிடலாம். ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு இருக்க ஆண்களுக்கு, இல்லை மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்கிற ஆண்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கணவன் மனைவி இருவருமே இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். அடுத்து நாம் எடுக்க வேண்டியது மாதுளை பழம். சாதாரணமாகவே குழந்தை இல்லாத தம்பதிகள் மருத்துவமனைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களை அதிகமாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க சொல்லுவாங்க. எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ்னால் விதைகள் அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்ஸாக பார்த்து தான் எடுக்க எடுத்துக்க சொல்லுவாங்க. அதில் முக்கியமானது மாதுளை முத்துக்கள் அதிகமாக இருக்கும் அதில். ஸோ மாதுளை பழத்தை நீங்கள் கணவன் மனைவி இருவருமே எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதுலேயும் க மனைவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கருமுட்டை நல்லா வளரும், கருவளம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை தாங்கி பிடிக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து மாதுளை முத்துக்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் பழத்தை வந்து அப்படியே பழமாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் ஜூஸாக எடுத்து அதை ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்றது, அதில் சுகர் சேர்த்து சாப்பிட்றது அது வீண் தான் எனக்கு தெரிஞ்சு. ஒரு பழத்தோட முழு பலனும் கிடைக்கணும்னா ஒரு பழத்தை அப்படியே சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் நம்ம எடுத்துக்க வேண்டியது அத்திப்பழம். விதைகள் அதிகமாக இருக்க பழங்களில் மாதுளை பழத்துக்கு அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னா அது அத்திப்பழம் தான். அத்திப்பழத்துலேயும் ஏகப்பட்ட விதைகள் இருக்கும். இதையும் நீங்கள் ஜூஸாக எடுத்து குடிக்காமல், அதாவது வெள்ளை சர்க்கரை சேர்க்காம குடிச்சிங்கன்னா பரவாயில்ல. வெள்ளை சர்க்கரை சேர்த்து தான் குடிப்பேன்னா நீங்கள் தயவு செஞ்சு குடிக்கவே குடிக்காதீங்க. நீங்கள் பழத்தை அப்படியே சாப்பிடுங்க. அத்திப்பழம் ஆண் பெண் இருவர் இருவரோட மலட்டுத்தன்மையும் மிகுவாக கட்டுப்படுத்தும். அதனால் நீங்கள் அத்திப்பழம் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கணும். ஒரு நாள் மாதுளைப்பழம் சாப்பிட்டிங்கன்னா ஒரு நாள் அத்திப்பழம் சாப்பிடுங்க. சில பேருக்கு ஃப்ரெஷ் அத்திப்பழம் தான் சாப்பிட பிடிக்கும், ட்ரை ஃப்ரூட்டில் இருக்க அத்திப்பழம் பிடிக்காது. சில பேருக்கு ட்ரை ஃப்ரூட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஃப்ரூட் பிடி பிடிக்காது. உங்களுக்கு எந்த ஃப்ரூட் பிடிச்சாலும் சரி, உங்களுக்கு எது சாப்பிட்ணுன்னு தோணுதோ நீங்கள் அதை சாப்பிடுங்க. ஆனால் அத்திப்பழம் இரத்த விருத்திக்கும் சரி, இனப்பெருக்க விருத்திக்கும் சரி கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பழம். இதையும் நீங்கள் கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. அடுத்தது ஆலமரத்து பழம். ஆலமரம் இப்போ சென்னையில் எங்கேயுமே நான் பார்க்கல, ரொம்ப நாளாச்சு ஆலமரத்தெல்லாம் நான் பார்த்து. ஆலமரத்தோட பழத்தை ஆண்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த இந்த விந்தணு குறைபாடு, இந்த மொட்டிலிட்டி சரியாக இல்லை, சில பேருக்கு வந்து விந்தணு வந்து வால் வந்து வால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க டாக்டர். அந்த மாதிரி இருந்தாலும் வந்து ஸ்பெர்மால் ஸ்விம் பண்ணி உள்ளே போக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க ஆண்களோட மலட்டுத்தன்மையை சரி பண்ணக்கூடிய ஒரு மாமருந்து ஆலமரத்து பழம். அது கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து நாம் எடுத்துக்க வேண்டியது பயிர் வகைகள் தான். பச்சை பயிறு, கொண்டை கடலை, இந்த பயிர் வகைகள்லாம் வந்து நம்ம ராவாக எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் ஓகே. ஆனால் முளைக்கட்டி நீங்கள் நம்ம எடுத்துக்கும் போது இன்னும் அதில் இருக்க ப்ரோட்டீன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வேளை அதை அவிச்சு சாப்பிட்றதா இருந்தால் இட்லி குக்கரில் அவிச்சு சாப்பிடலாம். சாதாரண குக்கரில் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது அதோட சத்துக்கள் எல்லாம் தண்ணியிலே போயிடும். ஸோ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். முளைக்கட்டி வேக வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே நமக்கு செய்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதோட பலன் நம்ம கை மேலே கிடைக்கும்போது அதோட சந்தோஷமே இரட்டிப்பாகும். ஸோ நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் பால் மாறாமல் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். என்னோடய தோழியாக நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் என்னோடய தோ என்ன என்னை நீங்கள் உங்களோட தோழியாக ஏற்றுப்பீங்கன்னு நினச்சி இதை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். மூணு மாதத்தில் எனக்கு குட் நியூஸ் சொல்லுங்கள். உங்கள் கை மேலே பலன் கிடைக்கட்டும். வாழ்த்து. கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் குட்டி பாப்பா கிடைக்க என்னோடய வாழ்த்துக்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் வந்துருச்சுனா தான் நான் அடிக்கடி இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் போடுவேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.